ஆண் ஜாதகம், பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பிறந்திருக்காரு, ஏழு நாற்பது பிஎம். இப்போது போட்டிருக்காங்க, ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்காங்க, ஜாதக கட்டம் போட்டிருக்காங்க. ராசி உங்களுக்கு சிம்ம ராசியாக அமைப்பாக இருக்குது. ராசி அதிபதி ஒரு விருச்சிக வீட்டில், செவ்வாயோட வீட்டில், நட்பு வீட்டில் நல்ல ஒரு சந்திர கேந்திர பலம் அப்படின்றது இப்போ சூரியன் பலம் தான் நல்லா தான் சிறப்பாக இருக்கார். ராசி அதிபதி நல்லாவே இருக்கார். லக்னம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு மிதுன லக்னம் அப்படின்ற அமைப்புகள் வருது. டிகிரிஸ் பார்க்குறப்ப உங்களுக்கு எஜ்ஜில் தான் இருக்குங்க, சந்தி அமைப்புகளில் தான் இருக்குது. ரிஷபம் எண்டு மிதுனத்தோட ஜாயினிங் அப்படின்ற அமைப்புகளில் தான் வருதுங்க. அப்போது உங்களுக்கு அந்த லக்ன சந்தி அமைப்புகளில் வரும்போது இருக்கக்கூடிய அந்த லக்ன அமைப்பு அப்படி இருக்கிறதுனால பெரும்பாலும் இவர் அந்த ஒரு மூணு டிகிரி மூணு பாகைக்கு அப்பால் வந்துடணும். மூணு பாகைக்கு முன்னாடியோ அல்லது லாஸ்ட்டு மூணு பாகை அல்லது முன்னாடி மூணு பாகை இருக்கும்போது இருக்கிற அதுக்கு ஏற்பட்ட இதில் இருக்கிறப்ப வந்து அவரால் அந்த ஜாதக அமைப்புக்கு வந்து அவரால் பெரிய யோ பெரிய நல்ல நல்ல விஷயங்களை சாதிக்கிறது அப்படின்றது அதில் கொஞ்சம் தடை பிரச்சனைகள் அந்த மாதிரியான அமைப்புகள் வரும் அப்படின்றதான். ஏன்னா அதிக பாகை பெறுறதும் குறைந்த பாகை பெறுறதும் கொஞ்சம் ஜாதகரை டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்றதுல கொஞ்சம் பாகை வந்து இருக்குது. அதில் சந்தியில் அமைப்புகள் இருக்கிறது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். அடுத்து எப்படி இருந்தாலும் லக்ன அமைப்புகள் மிதுனத்தில் தான் வந்திருக்கு. லக்னத்திலேயே உங்களுக்கு லக்னாதிபதி எப்படி இருக்கான்னு பார்க்குறப்ப துலாம் வீட்டில் சுக்கிரனோட வீட்டில் அமைப்புகளை நட்பு வீட்டில் இருக்காங்க. அப்போ லக்னாதிபதி ரெண்டுமே, லக்னாதிபதி ராசிதிபதி ரெண்டு பேருமே நல்ல அமைப்பால் யோகமான அமைப்பாக தான் இருக்காங்க. அடுத்து நம்ம லக்னத்திலேயே சனி கேது அமைப்புகள் உடல்நிலை அப்படின்றதுல கொஞ்சம் கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ லக்ன அமைப்புகளோட ஒரு அருகில் சப்போஸ் ஒரு பாகை அமைப்புகளோ அல்லது டிகிரி அமைப்புகளோ கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு லக்னத்தில் கேது சனின்னு வரும்போதே அப்போ ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்றத வர்றதுல அதுக்கு கொடுக்குதுங்க. லாஸ்ட் வீக் நான் லாஸ்ட் வீக் நம்ம பார்த்த ஜாதகமே லக்னத்துக்கு முன்னாடி பின்னாடி சனி ராகு அமைப்புகள் இருந்ததுங்க. இப்போ இதுலேயுமே லக்னத்துக்கு லக்னத்திலேயே உங்களுக்கு சனி கேது அமைப்புகள் வருதுங்க. அப்போ அந்த லக்ன அமைப்புகளோட ஒட்டி அந்த முன்னாடியும் பின்னாடியும் அல்லது அது சார்ந்து அந்த சனி கேது சனி ராகு அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் வரும்போது அவங்களோட ஹெல்த்து அந்த ஒரு தசை அமைப்புகளும் மெயினாக வருது இவருக்கு. அதுதான் இப்போ ராகு தசையில் போகிற கூடியது அந்த கடைசி மூணு புத்தி பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர செவ்வாய் புத்தி, மூணு புத்திகள் ராகு தசையில் லாஸ்ட்டு மூணு வருஷம் கொஞ்சம் பாதிக்க பாதிக்கும். அப்போ தற்சமயம் இப்போ போயிட்டு இருக்கிறது ராகு தசையில் செவ்வாய் புத்திங்க. மெடிசன் ஒன்று இவர் மெடிசன் கடையில் வேலை செய்யணும் அப்படின்ற அமைப்பாக இருக்கும். ராகு செவ்வாய் ஒரு நல்ல அமைப்புகளை ஒரு சுபத்துவ அமைப்புகளை நல்லா வரும்போது இவருக்கு செவ்வாய் அமைப்புகள் ஒரு ஆட்சியாக இருக்குது, நல்ல அமைப்பு யோகமாக அப்படின்றது இருந்தாலும் ஒரு பெரிய அளவு சுபத்தன்மையாக கொடுக்குற அளவில் கூட இல்லை. புதனோட பார்வை அமைப்புகள் இருக்குது, ஓரளவுக்கு இருக்குது. சுக்கிரன் ராகு அமைப்புகள் அப்படின்றது இருக்குது. அப்போ ராகு ஒரு நல்ல ஓரளவு குருவோட வீட்டில் இருக்காரு, ஆனால் சனியோட பார்வையும் வாங்கிடுறாரு அப்படின்றதுனால கொஞ்சம் பாதிக்கப்படுத்த ராகு இருக்காரு. ராகு செவ்வாய் மெடிசன் ட்ரீட்மெண்ட் அப்படின்ற விஷயங்கள் போயிட்டு இருக்கோம். ராகு தசை சூரிய புத்திங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே இவருக்கு கொஞ்சம் உடல்நலம் கோளாறு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருந்திருக்குங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேலாக கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு. இப்போ கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டு மற்ற விஷயம் போயிட்டு இருக்கும், போயிட்டு தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்கு பிறகு ஜனவரியோட முடியுதுங்க ராகு தசை செவ்வாய் புத்தி. அது பிறகு நடக்கக்கூடிய குரு தசை அமைப்புகள் இருந்து கண்டிப்பாக குருபலன் அப்படின்ற விஷயங்கள் வரும்போது உடலில் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிக்கு பிறகு உடல்நிலை அப்படின்றதுல மெடிசன் எடுக்கிறதுல ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் மாற்றம் இருக்கும். ஹெல்த் எல்லாமே சரியாயிருங்க. இப்போ கடந்த நான் சொன்ன மாதிரி சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் உங்களுக்கு ராகு தசையில பெரிய யோகா அமைப்புகளாக இல்லைங்க. அதில் தான் தொழில் அமைப்புகளாக இருந்தாலும் சரிங்க, வேலை அமைப்புகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ண தான் இருக்குங்க. மன சங்கடம், மன கஷ்டம் கொஞ்சம் அந்த ஏதாவது உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு தாங்க இருக்குங்க. ராகு தசையில் சூரிய சந்திர செவ்வாய் புத்தி அப்படின்ற அமைப்புகள் தான் அதுதான் போயிட்டு இருக்குங்க. இது நிறைய லைவ் அப்படின்ற விஷயமா போட்டுட்ருக்கேன். அதுலேயும் அவங்க கேட்கக்கூடியதில் வர்ற ஜாதக அமைப்பில் கரெக்டாக அந்த ராகு தசையில் சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் இருக்கிறது நிறைய ஜாதக அமைப்புகள் வருதுங்க. அதே அமைப்பில் தான் இதுவுமே இருக்குது. அப்போ இந்த அமைப்புகளையும் உங்களுக்கு இந்த கண்டிப்பாக ராகு தசை செவ்வாய் புத்தி முடிந்தால் குரு தசையில் குரு புத்தியிலிருந்து கண்டிப்பாக இவருக்கு வாழ்க்கையில் அந்த தொழில் அமைப்புகளில் பெரிய லாபமாக இல்லை, ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமா பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுவுமே சரியாகும். ஹெல்த்து அப்படின்றது மெடிசன் அப்படின்றது ஒரு நல்ல கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு அது பிறகு இப்போ இந்த நாலு வருஷம் மாதிரி க கஷ்டப்பட்டது மாதிரி படமாட்டார். இது பிறகு நல்லா தாங்க சுபிட்சமாக கண்டிப்பாக இருக்க போகிறாங்க. அந்த மாதிரியான அமைப்பு இருக்கும். பொருளாதாரம் அப்படின்னாலே குரு இருக்கிறதுலையே உங்களுக்கு குரு அமைப்புகள் தான் பணம், பொருள், பொருளாதாரம், வீட்டில் சுபிட்சம், சுபகாரியம், நல்ல விஷயங்கள் எல்லாமே கொடுக்கக்கூடியது குரு தசை தான். அது குரு தசை பிறக்குதுங்க. ராசி அமைப்புகளுக்கு ஐந்து ஒரு எட்டாம் அதிபதியாக வராரு. லக்னத்துக்கும் ஏழு பத்தாம் அதிபதியாக வராரு. அவர் எட்டில் மறைஞ்சு நீசமாக இருக்காரு. அதையும் நம்ம பார்க்கணும். அப்படின்றதுனாலையும் அவர் பெரிய அளவில் குருவும் வந்து செய்ய முடியாட்டியும் அவங்க குடும்ப அளவிலாவது இப்போ இருக்க பிரச்சனை சால்வாகி ஒரு நல்ல நிலையில வர்ற அளவுக்கு கண்டிப்பாக குருதசை எதிர்காலம் சிறப்பாக கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். குருபலன் அப்படின்றது ஒரு சுப விஷயம்தான். இது இவருக்கு லக்னத்துக்கும் ஏழு பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவர், ராசிக்கு ஐந்து எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர். அவர் வந்து ஒரு நியரஸ்ட் நியரஸ்ட் பை ராசிக்கு ஐந்தாம் இடமும் லக்னத்துக்கு ஏழாம் இடமும் சம்மந்தப்படுறாரு. அப்படின்றதுனால நல்ல சுப விஷயங்கள் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிக்கு பிறகு குரு தசை குரு புத்தியில இவருக்கு உடல்நலம் தேரும், தொழில் முன்னேற்றம் நல்லாகவே இருக்கும், பொருளாதாரம் நல்லாவே இருக்கும். சிறப்பாக எதிர்காலமும் பார்த்தீங்கன்னா குரு தசை பத்து வருஷத்துக்கு மேலாக யோகமாக இருக்க போகுது. அது பிறகு உங்களுக்கு குரு தசைக்கு பிறகு சனி தசை, சனி லக்னத்திலேயே ஒரு புதனோட வீட்டில் அப்படின்றது அமைப்புகள் வருது. கேதுவோட இருக்கும்போது சுட்சமா வலு அப்படின்ற விஷயம் அங்கே இருக்குது. அப்போ உங்களுக்கு பாதிப்புகள் இருந்தாலும் ஒரு ஆன்மீகம் சம்மந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அவருக்கு வரும், அதுலேயும் நாட்டம் இருக்கும் கண்டிப்பாக. மற்றபடி செவ்வாய் அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது, ஒரு ஆட்சியாக இருக்குது. புதன் வந்து பார்வையில் இருக்குது, சூரியன் நல்லா இருக்குது. அப்போ உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. தொழில் பிஸ்னஸோ அல்லது வேலையோ கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நல்லா கிடைக்குதுங்க. ஆனால் அது வந்து இவர் ஜாதகர் வைத்து உபயோகித்து வாழ்க்கையில் முன்னேற்றம் வருதா அப்படின்னு பார்க்கும்போது தான் அதுதான் ஒரு கேள்விக்குறி அப்படின்ற அமைப்புகள் மட்டும்தான் ஜாதகருக்கு பிரச்சனையாக இருக்குது. லக்ன அமைப்புகள், ராசி அமைப்புகள், ராகு கேது சனி அப்படின்ற அமைப்புகள் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும்போது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஹெல்த் ப்ராப்ளம், மன ரீதியாக ப்ராப்ளம் அப்படின்றது நிறைய வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரியான அமைப்பு தான். இப்போ சனி கேது அமைப்புகள் இருக்குது.
உடல் பாதிப்பு அமைப்புகள் இருப்பது கொஞ்சம் அது கண்டிப்பாக இப்போ ஒரு அஞ்சு ஆறு மாதம் தான் இருக்குங்க. அடுத்த ஜனவரி பிறந்தாலே கண்டிப்பாக ஹெல்த்தில் இருக்க பிரச்சனைகள் சால்வ் ஆகிட்டு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க போகுது. எதிர்காலம் அப்படின்றதுல நல்லாவே இருக்குங்க. பெருசாக பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இவ்வளோ நாலு வருஷமாக கஷ்டப்பட்டு வாழ்க்கை கடந்து வந்திருக்காரு. இன்னும் ஒரு நாலஞ்சு மாதங்கள் இவருக்கு பெரிய கஷ்டமாக இருக்காது அப்படின்றத நான் பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவருக்கு நல்ல வருடமாக இருக்கும். நீங்கள் கேட்ட விஷயங்கள் எல்லாமே நெக்ஸ்ட் இயரில் கண்டிப்பாக சுப விஷயமாக நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக அடுத்து இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, பார்த்து சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் சொன்ன பிறகு கடைசியாக நீங்கள் உங்கள் கொஸ்டின் அப்படின்றது இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். நன்றிங்க, ரொம்ப நன்றி, வணக்கம்.